எங்களில் பலருக்கும் வஸ்வாஸ் இருக்கிறத பார்க்கலும். இப்படி சொல்லக்கொள்ள எனக்குத்தானோன்னு நினைக்கக்கூடும். எங்களில் பலரும் கதவை மூடிட்டோமா, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோமா, டப்பை க்ளோஸ் பண்ணோமா, சார்ஜர் எடுத்தோமா என்று ஒவ்வொரு நாளும் சில பல சந்தேகங்கள் கிளம்பி கொண்டிருக்கிறத பார்க்கலாம். ஓமம் என்று தலையாட்டுறது எனக்கு விளங்குது. இன்னும் சிலர் பூட்டிருக்கிற பூட்டை பல முறை இழுத்து பார்ப்பாங்க. அயன் பண்ண ட்ரெஸ்ஸை திருப்பி திருப்பி அயன் பண்ணுவாங்க. வாஷ்ரூம் போனால் குறைந்தது 45 நிமிடமாவது ஆகும். இப்படி பல செயல்களை ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருத்தராவது செய்வாங்க. இப்போ இதை சாதாரணமாக உனக்கு வஸ்வாசன்னு சொல்லிட்டு நாங்கள் நக்கல் பண்ணிட்டு கடந்து போவோம் இல்லையா? ஆனால் சிலருக்கு இது தூங்க விடாத பிரச்சனையாக ஆகுது. இதை நாங்கள் சைக்காலஜியில் OCD, அதாவது ஒப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர் என்று சொல்லுவோம். இப்படியானவங்களை நீங்கள் கொரோனா டைமில் அப்பட்டமாக எல்லாராலையும் அடையாளம் காணக்கூடியதாக இருந்திருக்கும். உதாரணமாக சானிடைசரை எல்லாரும் ஒரு தடவை அடித்தாங்கன்னு சொன்னால் இவங்க குறைஞ்சது 3 முறையாவது அடிப்பாங்க. 2 முறை குளிக்கிறவங்களாக இருப்பாங்க. வீட்டுக்கு யாரையும் வராமல் இருப்பதிலேயே குறியாக இருப்பாங்க. இவங்கள சோப், ஹேண்ட் வாஷ் இவங்க யூஸ் பண்ணுறதுக்கு பிறகு ஒவ்வொரு கிழமையும் இது வாங்கக்கூடியதாக இருக்கும். வெளியில் மாஸ்க் மறக்காமல் போடுவாங்க. அதோடு சேர்த்து 4-5 எடுத்துக்கொண்டும் போவாங்க. மற்றவங்களையும் கம்பல் பண்ணுவாங்க, இதை போடுங்காண்டு. இப்படியானவங்களை நீங்கள் இப்போவே கண்டுபிடிச்சிருப்பீங்க உங்களோட வீட்டில் யார் யார் இருக்கிறாங்கண்டு. இப்படியான சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு நாள் ஒரு சந்தர்ப்பம் வரும்போது பாதிப்பாக மாறக்கூடும். இது இப்போ எப்போ பிரச்சனையாக மாறுதுன்னு சொன்னால் இது மற்றவங்களுக்கு பாரமாக கஷ்டமாக இருக்கும். அதாவது இவங்களோட திங்ஸை யாரோடையும் இவங்க ஷேர் பண்ண மாட்டாங்க. இவங்களோட பெட்டில் யாரையும் உட்கார விட மாட்டாங்க. யாரும் குடிச்ச அல்லது சாப்பிட்ட பாத்திரங்களை சோப் போட்டு பல தடவை கழுவுவாங்க. திருமணமானவங்களாக இருந்தால் இன்டிமேட் விஷயங்கள் சரியான விஷயத்தில் பாதிக்கப்படும். அதாவது கணவனின் வியர்வை கூட அருவருப்பாக இருக்கும். ரொமான்டிக் அல்லது தாம்பத்தியத்தை கூட ப்ரொஃபஷனலாக அல்லது ஒஃபிஷியலாக இருக்க வேண்டும் என நினைப்பாங்க. அதாவது இன்லோஸ், அதாவது மாமி என்று சொல்லக்கூடிய கணவனின் தாய் சகோதரிகளுடன் ஒன்றாக சமைக்க இஷ்டப்பட மாட்டாங்க. இதனாலேயே திருமணமாகி கொஞ்ச நாள்லேயே குடும்பத்தில் பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணிடும். இதே ஆண்கள் சைடாக இருந்தால் ஒய்ஃப் நீட்டாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. பெட்ஷீட் எல்லாம் எழும்பினோடனே சரியாக போடணும், கப்பை நல்லா கழுவி இருக்கணும், பெட்டில் தூசி இருக்கப்படாது, வீட்டில் எங்கேயும் ஊற்ற குப்பை இருக்கப்படாதுன்னு ஆண்கள் எதிர்பார்ப்பாங்க. ஃபேமிலி ட்ரிப் ஆர்கனைஸ் பண்ணும்போது இவங்க நேரத்துக்கு ரெடி ஆக மாட்டாங்க. ஆட்களோட சேர்ந்து சமைக்க மாட்டாங்க. எல்லாரும் உண்டா சாப்பிட மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் எச்சில் பட்டிருக்குமோ என்று பயந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த காரணங்களாலே இவங்க ஒதுக்கப்படக்கூடியவங்களாக மாறுவாங்க. இதே அவங்களுக்கு நாள் போக போக ஸ்ட்ரெஸ்ஸாக மாறக்கூடும். இதை அவதானித்து கொண்டிருக்கிற வீட்டில் இருக்கிற அங்கத்தவங்க இவங்களுக்கு வேறு ஏதாவது வந்திருக்குதா, இல்லை அது பிடிச்சிருக்குதா, இதுக்கு வேறு வேறு ட்ரீட்மெண்ட் செய்யணுமான்னு யோசிப்பாங்க. இதை நீங்கள் அவதானிப்பீங்களாக இருந்தால் கட்டாயம் ஒரு சைக்காலஜிக்கல் கவுன்சிலரிடம் கூட்டி போகணும். முறையான ட்ரீட்மெண்ட்டை ஒழுங்காக செய்கிற நேரம் இதை 100% ரிவர்ஸ் பண்ணி சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம்.